கோயில் கிளீன் பண்றது வந்து புதுசு இல்ல ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பகுதியிலேயே இருக்கிற கோயில்கள் நம்ம சுத்தம் பண்ணாலே நம்மளை பார்த்துட்டு இன்னொருத்தர் வருவாங்க கோயில் சுத்தம் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க இன்னைக்கு நம்ம நாட்டுல வந்து கோயிலுக்காக நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் கோயில்கள் நல்லா இருக்கணும் நம்மளுடைய கலாச்சாரம் அதுதான் அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கல்ச்சர் அதுதான் அப்படி இருக்கும்போது நம்ம கோயில் ஏன் சுத்தம் வைக்க முடியாது ஸோ பிரதமர் மோடி அவர்கள் இது ஆரம்பிச்சு வச்சார் ஸோ ஸ்வச்ச பாரத் ஏற்கனவே இருக்கு உங்களுக்கே தெரியும் நாடு சுத்தமாக இருக்கணும் இப்போ கோயில்கள்லேயே வந்து பல பல இடத்துல நம்ம அழுக்கணும் அதை சுத்தமாக வைக்கணுங்கிறதுக்காக இது ஆரம்பிச்சிருக்கோம் அண்ட் இன்னைக்கு நான் பண்றேன்னா என்னை பார்த்துட்டு இது நாலு பேர் இது பண்ணுவாங்க ஸோ அவங்க பகுதியில் இருக்கிற கோயில்கள் எல்லாம் சுத்தமா வச்சாக்கா நமக்கு ஒரு கோயிலுக்கு போகும்போது ஒரு மிகப்பெரிய நிம்மதி கிடைக்கும் நீங்க வந்து கோயிலுக்கு வந்து பண்ணிருக்கீங்க இது மாதிரி இன்னும் தலையுறத்துல எந்த அளவுக்கு பண்ண போறீங்க வேற ஏதாவது ஆர்கனைஸ் பண்ண போறீங்க கண்டிப்பாக நாங்க பண்ணுவோம் ஏன்னா இது ஒரு இன்னைக்கு ஒரு கோயில் இருக்கு அதுக்கு ஒரு நிறுத்த போறோங்கிறது கிடையாது தொடர்ந்து பண்ணுவோம் தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் கோயில் இருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு யார் யார் வந்து வேற வேற திசைக்கு போயிட்டு நம்ம பாஜக இருந்து ஒவ்வொரு திசைக்கு போயிட்டு இன்னைக்கு நான் இருக்கேன் இல்லை நான் அனாமலேஜ் இருக்காங்கிறது மட்டும் கிடையாது எங்க கட்சியில இருக்கிறது கோடிக்கணக்கான காரியகர்த்தாஸ் இருக்காங்க அவங்க எல்லாரும் ப்ராபப்ளி அவங்க வந்து உங்களை மாதிரி பேட்டி கொடுக்க முடியாது இல்லைன்னா நீங்க போய் பேட்டி எடுக்க மாட்டீங்க பட் அப்படி இருந்தும் அவங்க வந்து செல்ஃப்லெஸ்லி போய் ஒவ்வொரு கோயில் சுத்தம் பண்ணிட்டே இருக்காங்க அதுதான் எங்களுடைய இப்போதுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு லட்சமே இருக்கு கேளு கேட்கல பராமரிப்பு ஏன் எந்த கோயிலுக்கு இருக்கலாம் ஏன் அந்த மாதிரி வந்து பராமரிப்பு இருக்கிற கோயிலுக்கு தான் போகணும்னா இல்ல ஒரு இல்லையே இப்போ நான் உங்க முன்னாடி சுத்தம் பண்றேன் இருக்கு நீங்க என்ன பண்ணாலும் கொஞ்சம் அழுக்கு இருக்குல்ல ஒரு சின்ன அழுக்கு இருந்தாலும் நம்ம வீட்டுல ஒரு ஒரு இடத்துல நீங்க வந்து எங்கேயாவது ஒரு காபை வந்து ஒரு ஒட்டிடம் பார்த்தாலே கிளீன் பண்ணணும்னா தோணும் உங்களுக்கு ஸோ நம்ம வீடு நினைச்சிட்டு நம்ம ஏன் சுத்தம் பண்ணக்கூடாது அந்த கோயிலுக்கு தான் பண்ணணும் இந்த கோயிலுக்கு ஏன் பண்ணக்கூடாது இல்லை அந்த தான் பண்றாங்க மறுபடியும் ஏன் அந்த கோயிலுக்கு பண்ணுறீங்கன்னு அங்கே இருக்கக்கூடாது கோயில் கோயில் தான் கோயிலில் வந்து நம்ம வீடு நம்ம வீடு நினைச்சிட்டு ஒரு சின்ன ஒட்டணம் இருந்தாலும் நம்ம அதை சுத்தம் பண்றது நம்மளுடைய டியூட்டி அது இருங்க ஒரு பங்கு எடுக்கல எனக்கு இங்க எடுக்கிறதுக்காக ராமர் கோயிலுக்கு போகல ஆனா உண்மையிலேயே நம்ம வந்து பல ஆண்டுகளாக ஒரு கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களாக காத்துட்டு இருக்கோம் ராமர் மறுபடியும் வர மாட்டார் ஆனா இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியில இன்னைக்கு ராமர் மறுபடியும் ஒரு இடத்துல நம்ம பார்க்க போறோம் ஸோ ரொம்ப பெருமையா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அஹ் இந்தியா முழுவதும் இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும் இது ஜாதி மதம் சம்மந்தப்பட்டது கிடையாது இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய ஒற்றுமை காட்டுறதுக்காக தான் இந்த ராம் அஹ் நம்ம சொல்றோம் அது இருக்கு நீங்க அயோத்தியாலேயே பார்த்தீங்கன்னா ஹிந்து முஸ்லீம் இல்லை வேற வேற மதத்தில் சார்ந்தவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு ராமர் வர வைக்கிறதுக்காக காத்திட்ருக்காங்க இந்தியா முழுதும் மட்டுமல்ல உலகத்துலேயும் நீங்கள் ஒவ்வொரு இடத்துல இந்தியர்கள் எங்கே வாழ்றாங்களோ அவங்க இதை கொண்டாடிட்டு இருக்காங்க இது வந்து மிகப்பெரிய விஷயம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க நேற்று என்னுடைய அத்தை வந்து பிரதமர் அவர்களை சந்தித்து ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயது அவங்களுக்கு ஆனால் பிரதமரை சந்திக்கணும் சொல்லிவிட்டு எங்கள் அத்தை பிரதமர் பார்த்துட்டு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் அவங்க கைப்பிடிச்சிட்டு கிட்ட பேசி அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க ஏன்னா இந்த ராமர் கோயில் கட்டி இருக்கிறாரு நான் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வாழ்த்து சொல்லணும் சொல்லிவிட்டு ஸோ இந்த அளவுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயதுலேயும் எங்கள் அத்தையை வந்து போய் பிரதமர் அவர்கள் பார்க்கணுன்னா அப்போ மற்றவங்களை நினச்சி பாருங்கள் எப்படி ஸோ ஒரு உண்மையான ஒரு ஒரு தாய்மார்கள் மட்டுமில்லை பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாரு ஸோ இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம நாட்டுடைய ஒற்றுமை நம்ம நாட்டுடைய செகுலரிசம் காட்டுறதுக்காக ஒரு விஷயம் நான் பாக்குறேன் பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து ரூலிங் கட்சி இருக்கு உங்களுக்கு திமுக திமுக எம்எல்ஏ உடைய அவங்க வீட்டிலேயே ஒரு சிறுமிக்கு வந்து இந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கு அவள் வெளியே வந்து தனக்கு வந்து விழுந்த அடி பர்ன் மார்க்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கா அவங்க யார் நீங்கள் ஆட்சியில இருக்கீங்களோ அவங்க வீட்லயே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் நம்ம சமுதாயத்தில் நம்ம நாட்டில் நம்ம தமிழகத்தில் எங்கிருந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் சர்வே எடுத்து பாருங்க உங்களுக்கு சர்வேலேயே தெரியும் விழுப்புரத்தில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் வந்து ரெண்டு குழந்தைங்க பத்தாவது கிளாஸ்ல படிக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு ஸ்கூலோடைய ஆசிரியரே வந்து தவறான முறையில் நடந்திருக்காங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை ஒன்றும் பண்ணலை அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசியிருக்காங்க நான் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னா அது பார்த்துருக்கேன் நான் பேசியிருக்கேன் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அது அவங்களுக்கு போய் மெருட்டுலலாம் போகுது நீங்கள் வந்து கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க இல்லைன்னா மெருட்டுறாங்க அப்படியெல்லாம் இருக்கும்போது பேரம் பேசிகிட்ருக்காங்க அப்படியெல்லாம் இருக்கும்போது திமுகவுக்கு மட்டும் இல்லை இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும் திமுக ஆட்சியில் நிச்சயமாக பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது இதை நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் கருணா கருணாநிதி அவருடைய பிரச்சனையை நீங்கள் பார்த்துட்டிங்க இது எல்லாமே இருக்கும்போது அவர் எந்த வகையிலேயே வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க போகிறாரு அவங்க அவங்க கட்சியிலே இருக்கிற வீட்லேயே உங்களுடைய எம்எல்ஏ வீட்லேயே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கு முதலமைச்சர் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா இல்லை ஒரு ஆறுதல் தெரிவிச்சாரா இல்லை இது நடந்தது அப்படி நான் ஆதரவாக இருக்கேன் சொன்னாரா எதுவுமே நடக்கட்டும் போலீஸ் நம்ம கையில தானே இருக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிதான் பாத்துட்டு இருக்காங்க தர இது வரைக்கும் நீங்க வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து பெண்களுக்கு சப்போர்ட் ஆக பேசினது நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது இது வந்து தானே வரும் உங்களுக்கு சிறுமி தானே மகளிர் ஆணையத்தை தேர்ந்தெடுக்க முடியாது ஸோ போக்சோலை வரும்போது நாங்கள் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது அது நீங்கள் இதில் போயிட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு கேசஸ் வரும் அந்த நூறு கேசஸ் வரும்போது எனக்கு கீழே வந்து ஐந்து மாநிலங்கள் இருக்கு அந்த ஐந்து மாநிலங்கள்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு கேசஸ் எனக்கு வந்துடும் அந்த நூறு கேசஸ்லேருந்து எங்களுக்குனால் ஒரு கமிட்டி இருக்குது அந்த கமிட்டிலேருந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க அந்த எல்லாமே அப்ரூவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அனுப்பி இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் அதை பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணிவிட்டு அதில் பல கேசஸ் கொஞ்சம் பொய்யான கேசஸ் இருக்கும் பல கேசஸ் வந்து சிலது வந்து சும்மா வந்து ஒரு பழி வாங்குற முறையில் தான் சில கேசஸ் இருக்கும் ஸோ உண்மையான கேசஸ் எடுத்துகிட்டு அது மட்டும் நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை ஆக்ஷன் எடுக்கிறோம் போலீஸ்கிட்ட பேசுகிறோம் போலீஸ்கிட்ட இப்போ நானே உங்களுக்கு தெரியும் லாஸ்ட் டைம் வரும்போது இங்கே டிஜிபி அவங்கள பார்த்துட்டு சங்கர் அவர்களையும் சைலேந்திரபாபு அவர்கள் இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு எழுநூற்றி இருபது கேசஸ் கடந்த ரெண்டு வருஷத்தில் நான் வந்து கொடுத்துருந்தேன் தமிழகத்தில்

இருக்கு பட் எங்களுக்கு வர நான் வந்து ஒரு உறுப்பினராக சொல்றேன் எங்களுக்கு வர கேசஸ் சொல்றேன் எங்களுக்கு வர கேசஸ்ல தான் மட்டும்தான் பேச முடியும் ஒரு நேஷனல் கமிஷன் ஆஃப் உமன் உறுப்பினராக என்னால் அது மட்டும் தான் பேச முடியும் ஸோ எங்களுக்கு வர கேசஸ் ஸ்பெஷலி எனக்கு வர கேஸ் இதான் பீகார் எனக்கு கீழே இருக்கு ஸோ எனக்கு மேக்ஸிமம் ஒரு கேசஸ் வந்து பீகார் அண்ட் ஆந்திர ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்கு தமிழ்நாடு தமிழ்நாடு வந்து ரொம்ப வாங்கி இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன் அதான் நான் சொல்றேன் இங்கே தான் நான் இருக்கேன் நான் டெய்லி கேசஸ் பார்த்துட்டு தானே இருக்கோம் ஸோ வெளி மாநிலத்தில் வந்து அங்கே போய் பார்க்கறோம் நம்ம மாநிலத்தில் இங்கே தான் இருக்கோம் டெய்லி படிக்கிறோம் டெய்லி நியூஸ் நமக்கு வருது உங்களுக்கும் வருது ஸோ அதான் கேட்டேன் முதலமைச்சர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்கிறாரா இன்னும் வரல இன்னும் கொஞ்சம் பயத்தில் தான் இருக்காங்க பெண்கள் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா விழுப்புரத்தில் அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து இந்த இரண்டு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பாலியல் தொல்லை இருக்கும்போது ஆசிரியர்கிட்ட இருந்து பாலியல் தொல்லை இருக்கும்போது அவங்களுக்கு மிரட்டல் போகுது போலீஸ்காரங்க மிரட்டுறாங்க கட்சிக்காரங்க போய் மிரட்டுறாங்க நீங்கள் கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க அப்படி இருக்கும்போது ஒரு பயத்தில் தான் இருக்காங்க ஏன்னா ரொம்ப பின்பற்ற மக்கள் அவங்க சமுதாயத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்கிற மக்கள் அப்படி இருக்கும்போது குழந்தைங்க படிக்க வைக்கணும் கல்விதான் ரொம்ப முக்கியம் நான் சொல்லி குழந்தை படிக்க வைக்கும்போது பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அநாயத்தை நடக்கும்போது நிச்சயமாக அவங்க முன் வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க நாளைக்கு வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமான ஒரு பயப்படுறாங்க ஆனா எனக்கு சந்தோஷமா இருக்கு ஏன்னா இந்த ரெண்டு குழந்தைங்களுடைய வீட்டுல இருந்து என்ன கான்டாக்ட் பண்ணி உங்களால ஏதாவது பண்ண முடியுமனா என்கிட்ட வகையில் கேஸ் வந்து ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும் ஒரு ஒரு தடவை புலீஸ் ஒரு கேஸ் எடுத்துட்டுச்சுன்னா அப்புறம் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிடுச்சுன்னா கமிஷன் உள்ள நுழைய முடியாது வி ஹாவ் சர்டன் ரூல்ஸ் அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் கேஸ் எடுக்கலன்னா ஆனையம் வந்து முன்னாடி வந்து டு டேக் இட் ஃபார்வர்ட் அண்ட் டெல் போலீஸ் நீங்க அந்த கேஸ் எடுத்துக்கணும்

அதனால பிஜேபி கண்டு தமிழகத்தை பயந்துக்கிட்டாங்க கண்டிப்பா பயம் இருக்குல்ல இன்னைக்கு பாஜக ஒரு காலத்துல பாஜக சொல்லும்போது போது நீங்க யாருமே முன்னாடி வர வரமாட்டீங்க இன்னைக்கு பாஜக பேஜ் நியூஸா இருக்கு ஸோ பாஜக அந்த அளவுக்கு தமிழகத்தில் வளர்ந்துருக்கு இன்னைக்கு அப்போசிஷன் யாருனா பாஜகனா அப்படி நீங்க பாக்குறீங்க ஸோ இன்னைக்கு வந்து பாஜக அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்க ஒரு பட்டியல் எடுக்கும் போது யார் எந்த தொகுதியில யார் ஜெயிப்பாங்கன்னு பார்க்கும்போது அதுல பாஜக பேர் இருக்குல்ல பல இடத்துல பாஜக வந்து ஈக்குவலாக இருக்குது அப்படி இருக்கும்போது உங்களுக்கே தெரியும் We have grown. ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து பாஜக இருக்கு ஸோ பாஜக சொல்லும்போது அதுவும் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்லும்போது ஒரு சின்ன பயம் எல்லாருக்கும் இருக்கு ஐயையோ இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் என்னத்தான் வீடிக்கு போறாரு என்னத்தான் சொல்ல போறாரு ஸோ அந்த பயம் இருக்கு அந்த பயம் நல்லது அலையன்ஸ் விஷயத்துல நான் எதுவுமே பேச முடியாது அது வந்து டெல்லியில இருந்து பேசுவாங்க இல்லைன்னா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அதை நாங்க சொல்லிக்கிறோம் அது எங்களுக்கு பெருமையா இருக்கு அதை சொல்லிக்கிறதுக்கு அதான் சொல்றேன் அவங்கள பத்தி என்னால பேச முடியாது அந்த பொசிஷன்ல நான் இல்ல நான் கட்சி சார்பாக அவ்வளவு விஷயங்கள் பேச முடியாது பேசுவாங்க ஐயோ இது ஒவ்வொரு தேர்தல் வரும்போது எனக்கு இது வந்துட்டு தான் இருக்கும் தேர்தல் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கட்சி தலைவர் நட்டாஜியும் பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவு தான் என்னோட முடிவாக இருக்கும் எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஒரே விருப்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி பாஜகவுக்கு இருக்கு அதுக்காக எங்களால் எந்த அளவுக்கு உழைக்க முடியும் பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வருவார் அது எல்லாருக்கும் தெரிஞ்சு வரும் தெரிஞ்ச விஷயம் தான் நாங்கள் சொல்கிறோமே அப்கி பார் சார்சோ பார் நானூறு தாண்டி பாஜக இருக்கும் அதுக்காக என்ன எந்த அளவுக்கு உழைக்கணும் என்னால் வேலை செய்யணும் அதுதான் செய்வோம் யார் எங்கே போட்டியிடணும் அது மேலே இடத்துல முடிவு பண்ணுவாங்க ஸோ அதில் எங்களுடைய விருப்பம் இருக்கா இல்லையா அது வந்து டோட்டலி செகண்ட்ரியாக இருக்குது அது முக்கியத்துவம் கிடையாது தேங்க்யூ